புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் சண்டிலிப்பாய் ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயம், அதாவது சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலயம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். தற்போது இந்த ஆலயத்தில் வருடாந்த மகோற்சவ பூஜைகள் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தெட்டு பானைகளில் பொங்கல் வைத்து அம்பாளை வழிபடுகின்ற சிறப்பு வழிபாடுகள் இன்று இடம்பெற்று வருகிறது. ஸ்ரீ நாகபூஷணி அம்மனுடைய அருளாசியை பெற்றுக்கொள்வதற்காக இந்த பகுதியில் ஆலயத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் வந்து சுற்றி பொங்கல் வைத்து அம்பாளை வழிபடுகின்ற விசேட பூஜை தான் இன்றைய தினம் இடம்பெற்று வருகிறது. இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தமான ஒன்று. வரலாற்றுகளோடு வரலாற்று ரீதியாகவும் தொன்மை புராண கதைகளோடும் தொடர்புபட்ட ஒரு ஆலயம். யாழ்ப்பாணத்தின் நைனாதீவில் இருக்கக்கூடிய நைனை நாகபூஷணி அம்மன் கோவிலோடு தொடர்பட்டதான பல கதைகள் இந்த க ஆலயத்திற்கு உண்டு. இந்த சண்டிலிப்பாய் பகுதியில், சண்டிலிப்பாய் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களது காவல் தெய்வமாக சீரணி நாகபூஷணி அம்மன் விளங்குகின்றார். இந்த ஆலயத்தினுடைய தொன்மை பல நூறு வருடங்களுக்கு முற்பட்டது. தற்போது சண்டிலிப்பாய் ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவ பூஜைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இங்கு வந்து வழிபாடுகளில் ஈடுபட்டு வருவ வருவதும் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிவர்த்தி செய்வதும் வேண்டுதல்களை முன்வைப்பதுமாக இந்த ஆலயம் எப்போதுமே மிகவும் பக்திபூர்வமாக இந்த காலப்பகுதிகளில் திகழும். அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் அம்பாளினுடைய அருட்கடாட்சத்தை வேண்டி ஆயிரத்தெட்டு பானைகளில் பொங்கல் வைத்து வழிபடுகின்ற சிறப்பு பூஜையைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தாயகத்தில் வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர்ந்து வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணம் வருகின்ற போது கண்டிப்பாக நீங்கள் வந்து தரிசித்து செல்ல வேண்டிய ஒரு மிக மிகவும் ஒரு பிரசித்தமான புனிதமான ஒரு ஆலயம், தெய்வ அனுக்கிரகங்கள் நிறைந்த ஒரு ஆலயம் இந்த சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலயம். இங்கிருக்கின்ற எல்லோராலும் சீரணி அம்மன் சீரணி அம்மன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஆலயம் மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்மனாக விளங்கப்படுகின்றார். அதிசயமான ஆச்சரியமான பல கதைகளோடு இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் விளங்குகிறது. நீங்கள் இங்கு வருகின்ற போது கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கும் ஒரு முறை வந்து செல் வந்து சென்று அம்பாளினுடைய அருட்கடாட்சத்தை பெற்றுச் செல்ல வேண்டும். தொடர்ந்தும் இந்த பூஜை வழிபாடுகளை நீங்கள் காணலாம். இவ்வாறான பல சுவாரஸ்யமான உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் விசேட பூஜை வழிபாடுகளையும் நாங்கள் காணொலியாக பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களுடைய பகுதி எங்கே, எத்தனாம் தேதி, எப்போ பூஜை என்பது தொடர்பில் நீங்கள் நீங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டால் உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய, உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயங்களையும் நாங்கள் பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு தொடர்ந்தும் எங்களுடைய காணொலியை பாருங்கள். அதேபோல எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்தும் இந்த காணொலியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மங்காத சிரிப்பழகி நாகம்மா, மங்கள நிறைந்தவளே நாகம்மா, மங்காமல் இருப்பவளே நாகம்மா, அம்மா குங்கும பொட்டழகி குலங்காக்கும் தாயவளே, குங்கும பொட்டழகி குலங்காக்கும் தாயவளே, எங்கள் குலமகளிரி வாகனமா தாய நாகம்மா, எங்கள் குலமகளிரி வாகனமா தாய நாகம்மா, குலங்காக்க வேணுமனே தாய நாகம்மா, குலங்காக்க வேணுமனே தாய நாகம்மா, நாங்கள் எப்படியோ பாடுவது நாகம்மா, ஆட்சி கண்களவு நேரமுமா கண் பார்க்க வேணுமனே, கண்களவு நேரமுமா கண் பார்க்க வேணுமம்மா, காரணி தாய் காரணமா உதய நாகம்மா, காரணி தாய் காரணமா உதய நாகம்மா, காட்டருள வேண்டுமடி தாய நாகம்மா.
காரணி.